இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
காஞ்சிபுரம் பேரணியில் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் எம்ஜிஆர் ஸ்டேஷனாக மாறியது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் பெயரை டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையமாக மாற்றுவதாக பாரத பிரதமர் Narendra Modi அறிவித்தார். மேலும் தமிழகத்திலிருந்து புறப்படும் மற்றும் திரும்பும் விமானங்களில் தமிழில் அறிவிப்புகள் இருப்பதை உறுதி செய்வது குறித்து தனது அரசு யோசித்து வருவதாகவும் அவர் கூறினார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கான தனது உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் jayalalitha கனவு கண்ட தமிழகத்தை வளர்க்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்றார்.